Welcome to Raseem Photography. So இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, என்கிட்ட நிறைய பேர் வந்து பர்சனலாக சரி அல்லது டிக்டாக்ல சரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, செகண்ட் ஹேண்ட் கேமராவை எப்படி செக் பண்ணி நம்ம அந்த கேமராவை எப்படி வாங்கி கொள்கிறோங்கிறது. ஸோ அதை செக் பண்ணுறது ஈஸி. ஸோ அதை எப்படி நீங்கள் செக் பண்ணணுங்கிற 10 விஷயத்தை நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்லித்தரேன். ஸோ வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். செகண்ட் ஹேண்ட் கேமரா வாங்குறது நல்ல மாண்டு கேட்டால் என்னை பொறுத்தளவுக்கு நல்ல மாண்டு சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் சில நேரங்களில் கேமராவோட விலையை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ அந்த நேரங்களில் நம்ம ஒரு செகண்ட் ஹேண்ட் கேமரா வாங்கிக்கொள்கிறது வந்து பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னு சொன்னால் நம்மக்கிட்ட ஒரு வேளை புதுசாக வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட காசு இருக்காது. ஸோ செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது ஸோ புதுசாக வாங்குறதுலேருந்து ஒரு காஃப் அமௌண்ட் வந்து செகண்ட் ஹேண்டுக்கு நம்ம கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கொள்ளையிலும். ஸோ அதனால் என்னை பொறுத்தளவுக்கு சொல்லுவேன், நீங்கள் கேமரா வாங்குறதா இருந்தாக்கா செகண்ட் ஹேண்டுக்கும் போகலாம், ஸோ பிராண்ட் நியூக்கும் போகலாம். பிராண்ட் நியூக்கு போகிறவங்கள்ட்ட வந்து ஓகே உங்கள்கிட்ட பட்ஜெட் இருக்குது, கையில் ஒரு காசு பெரிய அமௌண்ட் நீக்குதுன்னு சொன்னால் நீங்கள் நார்மலாகவே புது கேமராவுக்கு போய் கொள்ளையிலும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா நீங்கள் செகண்ட் ஹேண்ட் கேமராவுக்கு போகிறது எந்த ஆப்ஷன் என்னை பொறுத்தளவுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஸோ எல்லாருமே வந்து கேமரா யூஸ் பண்ணணும், எல்லாரும் எல்லா விஷயங்களையும் படிக்கணும். ஸோ அதனால் செகண்ட் ஹேண்டுக்கு போங்க. ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற பட்ஜெட்டை வச்சு நீங்கள் ஒரு நல்ல ஒரு கேமரா வாங்கிக்கொள்ளையிலும். நீங்கள் அடுத்த வரும் கேமரா வாங்கும்போது ஸோ அந்த விஷயங்களை பாருங்கள். ஸோ 10 விஷயமும் சரியாகிக்கணும் வேண்டி இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிற 10 விஷயங்களையும் பாருங்கள். அப்போ உங்களுக்கு விளங்கும் அந்த கேமரா என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறது. கேமராவில் ஒரு ஐடியா ஒன்று வந்துடும், ஓகே என்ன கண்டிஷனில் அந்த கேமரா இருக்குதுங்கிறது. ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் நார்மலாகவே உங்களோட காசை கொடுத்து வாங்கிக்கொள்ளிடும் செகண்ட் ஹேண்ட் கேமராவை பொறுத்தளவுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேமராவோட பாடி கண்டிஷன். ஸோ கட்டாயம் வந்து என்ன செய்யுங்கன்னாக்கா கேமரா புதுசாக செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது, செகண்ட் ஹேண்டில் கேமரா வாங்கும்போது கட்டாயம் வந்து என்ன செய்யுங்க, பாடி கண்டிஷனை பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு நார்மலாகவே பார்க்கும்போது எவ்வளோ இந்த பாடி கண்டிஷன் எப்படி இருக்குது, அதாவது ஒரு கேமராவோட பாடி கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கண்ணால் பார்க்கும்போதே விளங்கிக் கொள்ள இயலும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற இந்த லெதர்ஸ் கலண்டி இருக்குதா, அல்லது இங்கே இருக்கிற ஸ்கூர் அது இது கலண்டி இருக்குதா, அல்லது இங்கே இருக்கிற டிஸ்பிளே ஒர்க் பண்ணுதா, டச் ஒர்க் பண்ணுதா. அதே மாதிரி இந்த பட்டன்ஸில் எங்கே சரி பட்டன்ஸ் வந்து நார்மலாக நிறைய யூஸ் பண்ணப்பட்டிருந்தாக்கா அந்த பட்டன்ஸ்லாம் வந்து டோட்டலாகவே ஃபேடாகி போயிடும், ஃபேடாகி தேஞ்சு போயிடும். ஸோ அப்படி எல்லாம் இருக்குதாங்கிறத ஃபஸ்ட்டாக நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து பேசிக்காக செக் பண்ண வேண்டிய விஷயம். நீங்கள் நார்மலாகவே உங்களுக்கு பார்த்தோன்னே விளங்கும், ஓகே இந்த பொடி வந்து இந்த கண்டிஷன்லாம் இருக்கி அப்படிங்கும்போது உங்களுக்கு நார்மலாக கண்ணாலே பார்க்கும்போதே விளங்கும். ஸோ இப்படி தான் இருக்குங்கிறது. ஸோ அந்த விஷயங்களை ஃபஸ்ட்டாக செக் பண்ணிக்கொள்ளுங்க. இது நார்மலாக நீங்கள் உங்களோட நாலேஜுக்கு செக் பண்ணிக்கொள்கிற விஷயம் தான் இது. அப்போ உங்களுக்கு விளங்கும் புதுசாக ஒரு கேமரா எப்படி இருக்கும், ஸோ பாவிச்ச கேமரா எப்படி இருக்குங்கிறது பேசிக்காக நீங்கள் கேமரா கண்டிஷனை பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கிடும், ஓகே இந்த கேமரா எவ்வளோ காலம் யூஸ் பண்ணப்பட்டது, ஸோ கேமரா எவ்வளோ காலம் யூஸ் பண்ணப்பட்டீங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போதே விளங்கிடும், ஓகே இந்த கேமரா எவ்வளோ காலம் தான் யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறங்கிறது. அப்போ அதை வச்சு நம்ம என்ன செய்யலாம், இந்த கேமரா என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறத நம்ம டிசைட் பண்ணி கொள்ளையிலும். ஸோ இது ஒரு விஷயம் உண்டு. ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டர் கவுண்ட். அதாவது ஒவ்வொரு கேமராவுக்குமே வந்து ஒரு சட்டர் கவுண்ட் ஒரு சர்க்குலேஷன் இருக்குது. அதாவது சட்டர் வந்து நம்ம ஒரு ஃபோட்டோ அடிக்கும்போது, எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த ஃபோட்டோ அடிக்கும்போது சவுண்ட் ஒன்று வரும், இது ஒரு ஃபோட்டோ.
இப்போ நான் ரெண்டாவது ஃபோட்டோ அடிக்கிறேன். ஸோ இதே மாதிரி 3 ஃபோட்டோ 4 ஃபோட்டோன்னு சொல்லி, ஸோ இதுக்குன்னு சொல்லி ஒரு ஷட்டர் கவுண்ட் இருக்குது. அதாவது இந்த பொடிக்கு ஸோ ஷட்டர் சென்சரில் வந்து ஃபோட்டோ எத்தனை ஃபோட்டோ அடிச்சிருக்கங்கிறத சர்வ் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ அது எத்தனை அடிபட்டிருக்குங்கிறத டோட்டலாக நீங்கள் செக் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்டா, ஸோ அந்த கேமரா பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து D500 நிக்கோன்ற D500 camera உண்டு. ஸோ அந்த கேமரா நான் வைல்ட் லைஃபுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த கேமராவோட ஒஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணும்போது சொல்லியிருப்பாங்க, நீங்கள் நார்மலாகவே ஒரு 2 லட்சம் ஃபோட்டோ அடிச்சு கொள்ள இயலுங்கிறத அனௌன்ஸ் பண்ணிப்பாங்க. ஸோ 2 லட்சம் தான் கேமரா அடிக்க மாட்டேங்கல. ஸோ இது வந்து ஒரு 3 4 லட்சம் 5 லட்சம் 6 லட்சம், ஓகே ஒரு 10 லட்சம் வரைக்கும் இந்த ஃபோட்டோ போகும். இந்த கேமரா வந்து ஒர்க் பண்ணும். ஸோ அதுக்காக நம்ம வந்து ஷட்டர் கவுண்ட் வந்து ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்த கேமராவோட 1 லட்சம் ஷட்டர் கவுண்ட்டுன்னு சொன்னாக்கா 1 லட்சத்துக்கு மேலதிகமாக அடிக்கிட்டேன்னு சொன்னால் அடிச்சிருக்குதுன்னு சொன்னால் அந்த கேமரா எடுத்த விஷயம் இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு கட்டத்தோட என்ன செய்யும், ஷட்டர் வீல் வந்து உடஞ்சிரும். ஓகே தானே? ஷட்டர் வீல் உடையுமென்னு சொன்னாக்கா நம்ம திரும்ப ஷட்டர் வந்து மாற்ற வேண்டி வரும், ஷட்டர் வீல் வந்து மாற்ற வேண்டி வரும். ஸோ அதனால் நீங்கள் நார்மலாக ஒரு கேமரா எடுக்கிற செகண்ட் ஹேண்ட் கேமரா எடுக்கும்போது கட்டாயம் வந்து என்ன செய்யுங்க, உங்களோட ஷட்டர் கவுண்ட் எத்தனைங்கிறத செக் பண்ணிக்கொள்ளணும். அது மெயின் விஷயம். ஸோ ஷட்டர் கவுண்டை பொறுத்தளவுக்கு நம்ம செகண்ட் ஹேண்ட் கேமரா வாங்கினாக்கா நீங்கள் ஷட்டர் கவுண்டை கட்டாயம் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கேமராவோட ஒர்க்கிங் கண்டிஷன். ஸோ அந்த கேமராவை பொறுத்தளவுக்கு என்ன ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்கிறத செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது நார்மலாகவே நீங்கள் கேமரா ஆன் பண்ணிவிட்டு இங்கே இந்த மாதிரி டிஸ்பிளே இருக்கும், அல்லது இங்கே டிஸ்பிளேயில் பார்த்துக்கொள்ளையிலும். ஸோ இந்த மாதிரி டிஸ்பிளேயில் பார்த்துக்கொள்ளையிலும் ஒர்க்கிங் கண்டிஷன் எப்படி, டச் கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் நார்மலாக ஒர்க்கிங் கண்டிஷனை செக் பண்ணிக்கொள்ளணும். ஓகே, அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் SD card holder. So இங்கே இருக்கிற நம்மளோட SD card வந்து ஹோல்டர், இந்த SD கார்டில் ஸோ இங்கே ஒரு சில கேமராஸ் நான் பார்த்துருக்கிறேன் எப்படின்னு சொன்னாக்கா மெமரி கார்டு போடும்போது கார்டு எரர் வரும். அதாவது கார்டு ரீட் பண்ணுறதுல ஒரு எரர் ஒன்று வரும். அது என்ன ரீசன்னு சொன்னால் இந்த கேமராவில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற, அதாவது இங்கே பொடிக்குள்ளே இருக்கிற மதர் போர்ட்டில் வந்து கனெக்ட் ஆகிற ஹோல்டரில் வந்து இங்கே சரி எரர் இருந்தாலும் எரரோட சம்திங் கார்பனோ அல்லது என்ன சரி ஒரு எரர் இருந்தாக்கா அந்த பிரச்சனை வரும். ஸோ இதுகளையும் நீங்கள் என்ன செய்யணும், பேசிக்காக செக் பண்ணிக்கொள்ள வேணும். இது கட்டாயம் செகண்ட் ஹேண்ட் கேமரா வாங்கும்போது இதுகளை செக் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட கார்டு ஒர்க் பண்ணுதா அல்லது ஸ்பீடாக ஒர்க் பண்ணுதாங்கிறதுல செக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ ஃபோட்டோ நீங்கள் ஹை கண்டினியூ ஷட்டரில் வச்சு ஃபோட்டோ அடிக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோ அடிக்கும்போது உங்களோட கார்டில் வந்து ரீட் ஆகுதாங்கிறதையும் நல்லா செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த விஷயங்களையும் பேசிக்காக நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம என்ன தான் கேமரா வாங்கினாலும் அதுக்கு வந்து பேட்டரிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. ஸோ பேட்டரியை பொறுத்தளவுக்கு என்ன செய்யணும்னு சொன்னாக்க, நீங்கள் பேட்டரியோட லைஃப், அதாவது எவ்வளோ காலம் பேட்டரி லைஃப் யூஸ் ஆகிக்குது அப்படிங்கிறத ஒரு சில கேமராஸில் செக் பண்ணலாம், ஒரு சில கேமராஸுக்கு இருக்கோ தெரியாது எனக்கு. ஸோ இந்த கேமராவை பொறுத்தளவுக்கு இந்த நிக்கான் கேமராவை பொறுத்தளவு செட்டிங்ஸில் போனீங்கன்னா சொன்னாக்கா உங்களுக்கு இதில் பார்த்துக்கொள்ளையிலும் பேட்ரி இன்ஃபர்மேஷன் அடிக்கும். சரியா? பேட்ரி இன்ஃபோ அடிங்க, இல்லை இன்ஃபர்மேஷன் அடிக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த இடத்துல காட்டும் பேட்டரியோட ஏஜ், அதாவது இந்த பேட்ரி வந்து எவ்வளோ காலம் யூஸ் ஆகிக்குது, ஸோ பேட்ரி வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது, அதாவது 0 to death condition வரைக்கும் இருக்குதா அப்படிங்கிற லெவல் ஒன்று இருக்குது. அந்த லெவலை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலும். இதே மாதிரி தான் கெனான் கேமராவுக்கு வந்து பேட்ரி இன்ஃபர்மேஷனாக சம்திங் என்னமோ ஒன்று இருக்கும். ஸோ பேட்ரிங்கிறத மென்ஷன் பண்ணிப்பாங்க, பின்னால் பேட்ரி இன்ஃபர்மேஷன் அல்லது பேட்ரி கண்டிஷன் அப்படி கூட இருக்கலாம், எனக்கு ஷுவராக ஞாபகம் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட பேட்டரியோட லைஃப் வந்து இப்போ இருக்கிற அந்த கேமராவில் இருக்கிற பேட்ரி வந்து எவ்வளோத்துக்கு கண்டிஷனில் இருக்குங்கிறத செக் பண்ணிக்கொள்ளும். ஸோ இதையும் வந்து கட்டாயம் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷார்ப்னஸ். ஸோ இது என்ன விஷயம்னு சொன்னாக்கா நீங்கள் கேமரா எடுத்து அந்த பொடியிலேருந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று அடிச்சுட்டு உங்களோட கம்ப்யூட்டரும் சரி உங்களோட மொபைலில் சரி ஃபோட்டோவை போட்டுட்டு ஜூம் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க, அதில் ஷார்ப்னஸ் இருக்காங்கிறத. சம்டைம் செட்டிங்ஸில் மாறிக்கலாம். ஸோ செட்டிங்ஸை ரீசெட் பண்ணிவிட்டு ஸோ ஃபோட்டோ அடித்து பார்க்குற பெஸ்ட். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு சம்டைம் விளங்காமல் இருக்கும். ஒரு வேளை ஷார்ப்னஸை வந்து கொஞ்சம் ஒருக்கா செக் பண்ணிவிட்டு, அதாவது பொடி ஃபுல்லாக, அதாவது கேமரா பொடியை ஃபுல்லாக ரீசெட் பண்ணிட்டு கேமரா ஃபுல்லாக ரீசெட் பண்ணிட்டு ஒருக்கா ஃபோட்டோ அடிச்சுட்டு அதை செக் பண்ணுறது பெஸ்ட் ஆப்ஷன் என்னை பொறுத்தளவுக்கு. ஸோ கட்டாயம் வந்து நீங்கள் ஒரு கேமரா வாங்கும்போது ஷார்ப்னஸை செக் பண்ணிக்கொள்ளுங்க, என்ன உங்களோட ஷார்ப்னஸ் இருக்குங்கிறத நல்லா செக் பண்ணிக்கொள்ளணும். ஓகே, அடுத்த விஷயம் நீங்கள் செகண்ட் ஹேண்டில் கேமரா எடுக்கிறதா இருந்தால் லென்ஸை செக் பண்ணிக்கொள்ளுங்க. லென்ஸை பொறுத்தளவுக்கு வந்து லென்ஸில் வந்து எங்கே சரி ஃபங்கஸ் இருக்குதாங்கிறத அல்லது டஸ்ட் இருக்குதாங்கிறத செக் பண்ணிக்கொள்ளணும். ஸோ அது எப்படி செக் பண்ணலாம்னு சொன்னாக்கா, ஸோ கேமரா அதாவது லென்ஸை பொறுத்தளவுக்கு லென்ஸில் என்ன செய்யலாம்னாக்கா நீங்கள் ஸோ இந்த மாதிரி உங்கள் சரி ஒரு வெளிச்சம் உள்ள இடத்துல வச்சு லென்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் டஸ்ட்டோ அல்லது ஃபங்கஸோ இருந்தால் உங்களுக்கு கிளியராக பார்த்துக்கொள்ள இயலும். ஸோ அப்படி இருக்குமென்னு சொன்னால் கூட ஒரு வேளை டஸ்ட்டோ அல்லது ஃபங்கஸோ கூட இருக்குதுன்னு சொன்னாக்கா ஸோ அந்த கேமரா வாங்குறத தவிர்த்து கொள்கிற நல்ல. ஏன்னு சொன்னாக்கா நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது லென்ஸில் இருக்கிற ஃபங்கஸ் என்ன செய்யும்னு சொன்னாக்கா ஃபோட்டோவை வந்து டேமேஜ் பண்ணும். டேமேஜ் பண்ணி எப்படி டேமேஜ் பண்ணும்னு சொன்னாக்கா ஃபோட்டோவில் ஷார்ப்னஸை ரிடியூஸ் பண்ணும். அதே நேரம் ஒரு ஃபோட்டோவில் வந்து ஒரு ஒயிட் கலர் ஷடோ வந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து வரும். ஸோ அதனால் நீங்கள் லென்ஸில் ஃபங்கஸ் இருக்குதா இல்லையாங்கிறத ஒருக்கா செக் பண்ணிவிட்டு எடுக்கிற நல்லது. ஓகே, அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் எங்கேருந்து கேமரா வாங்குறீங்க, ஒருவேளை நீங்கள் ஒரு கடை ஒன்றிலேருந்து ஒரு கேமரா ஒன்று வாங்குறீங்கன்னு சொன்னால், செகண்ட் ஹேண்ட் கேமரா ஒன்று வாங்குறீங்கன்னு சொன்னாக்கா கட்டாயம் என்ன செய்யுங்கன்னா அவங்ககிட்ட செக்கிங் வாரண்டியோ அல்லது கேமராக்கு அல்லது கேமராக்குரிய வாரண்டியோ அல்லது உங்களோட பில்லோ எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அது வந்து எடுக்கிறது நல்ல ஒரு செகண்ட் ஹேண்ட் கேமரா வாங்கும்போது. அதே மாதிரி அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கேமரா வாங்கும்போது உங்களுக்கு பாக்ஸ், அதாவது கேமராவும் நீங்கள் உங்களுக்கு ஒரு பாக்ஸும் தராங்கன்னு சொன்னால் அந்த பாக்ஸும் கேமராவில் இருக்க சீரியல் நம்பர் ரெண்டுமே வந்து ஒன்றாங்கிறத செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது இப்படியான பேசிக்கான விஷயங்களை வச்சு செக் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கேமராவை நல்ல, அதாவது நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டுக்குரிய கேமரா நல்ல கேமரா ஒன்றை வாங்கிக்கொள்ளையிலும் இப்படியான விஷயங்களை வச்சு உங்களோட கேமராவை செகண்ட் ஹேண்ட் கேமரா ஒன்றை செக் பண்ணிக்கொள்ளையிலும். அப்படி உங்களுக்கு செக் பண்ணுற கஷ்டமாக இருந்தாக்கா அல்லது உங்களுக்கு இந்த விஷயங்களை வந்து பார்த்து வாங்குறது கஷ்டமாக இருந்தால் ஒரு கேமராவோட ரிலேட்டடாக உள்ளவங்களை சஜஷனை கேட்டுட்டு வாங்கிக்கொள்கிறது நல்லம். ஓகே, நான் மேலே சொன்ன விஷயங்கள் தான் நீங்கள் செகண்ட் ஹேண்ட் கேமரா வாங்கும்போது கட்டாயம் பார்க்க வேண்டிய விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தாக்கா கட்டாயம் இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் உங்களுக்கு என்ன சரி கேள்விகள் அல்லது கமெண்ட்ஸ் இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் வந்து அதுகளை பார்த்துட்டு அதுக்குரிய ரிப்ளை வீடியோ தரதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.